இன்னைக்கு வரணும் கவர்னரோ துணைவேந்தரோ அந்த விஷயத்துல பதில் சொல்லலை அது கேம்பா அதை யாராவது கேட்குறாங்களோ இந்த ஆளுக்கெல்லாம் என்ன பண்றாங்க கவர்னரை காப்பாற்றதுக்கு இவ்வளவு முயற்சி எடுத்துக்கிட்டு கவர்னர் தானே பதில் சொல்லணும் அவன் வீட்டுக்கு போய் பிரியாணி சாப்பிட்டுருக்காங்க மா சுப்பிரமணியம் அவங்க அப்போ எந்த அளவு க்ளோஸா இருந்துருக்கலாம் சார் அவங்க பிரியாணி சாப்பிட்றதுனாலேயே ஒருத்தர் க்ளோஸ் ஆயிடுவாங்கன்னாக்கா பிரியாணி கடை தெருவுக்கு நாலு அங்கே திங்குறவங்களும் அவங்க சொந்தக்காரன் நடத்துமா நீ இந்த ஃபோட்டோ வெடிவிட்டா தான் அந்த சா அல்லாட்டி அவனுக்கு அந்த ஃபோட்டோ எப்படி கிடைச்சிது மா சுப்பிரமணியம் அந்த ஆளோட இருக்கிற ஃபோட்டோ தெரிகிற அளவுக்கு அந்த ஞானசேகரனோட இந்த ஆள் க்ளோஸாக இருந்திருக்கு அதனால தான் அந்த ஃபோட்டோ கிடச்சிக்கிட்டு இருந்தாலும் அதனால் அந்த ஆளாக பிடிக்க பிடிச்சிக்கின்னு அந்த ஃபோட்டோ அவனுக்கு எப்படி கிடைச்சிருக்கு கிடைச்சிங்கன்னா அந்த சாரியாக இருக்கிறது எப்படின்னா தெரியாத ஒருத்த வந்து உள்ளே போயிட முடியாது யூனிவர்சிட்டிக்குள்ளார ஒரு பள்ளிக்கூடத்து இதுக்குள்ள கூட வந்து ஒரு ஆரம்ப பாடசாலையில் கூட ஒரு அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியருடைய உத்தரவு இல்லாமல் போலீஸாலும் யாரும் நுழைய முடியாது ஒரு வீட்டில் திரு நடந்தால் கூட இந்த வீட்டில் இருக்கவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு கம்ப்ளைண்ட் இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கவங்க சொல்லணும் இல்லாட்டி போனால் போலீஸ் அங்கே போக முடியாது இதுதான் சட்டம் இதெல்லாம் நமக்கு தெரியாதுன்னு நின்றுக்கிட்டு இந்த சங்கி கூட்டம் அதனால இதெல்லாம் வந்து இந்த காலத்துல இருந்து போட்டோ வச்சு காட்டுறத வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து தச திருப்ப பாக்குறாங்க கவர்னரை காப்பாத்த பாக்குறாங்க இந்த போட்டோவை காட்டுறதுக்கு மூலமா கவர்னரை காப்பாத்த பாக்குறாங்க பல்கலைக்கழகத்துல வந்து முத நாளா முத நாள் வரல அவன் வந்து வந்து போயிட்டு இருக்கான் அவன் ரெண்டாவது இன்னொன்று சொல்றாங்க அவருடைய மனைவி வந்து அங்க வேலை பாக்குறாங்க வணக்கம் சார் சார் உங்களால் ஒரு அமைச்சரையோ இல்லை உதயநிதி ஸ்டாலின் அவர்களையோ சந்திக்க முடியுமா சார் நேரம் சந்திக்கலாம் அவ்வளோதான் என்ன இருக்குது இது ஏன் கேட்குறேன்னா ஒரு கற்பருப்பு குற்றவாளி போய் அவன் வீட்டுக்கு போய் பிரியாணி சாப்பிட்ருக்காங்க மா சுப்பிரமணியம் அவங்க அப்போ எந்த அளவு க்ளோஸாக இருந்திருக்கலாம் சார் அவங்க பிரியாணி சாப்பிட்றதுனாலேயே ஒருத்தர் க்ளோஸ் ஆகிடுவாங்கன்னாக்கா பிரியாணி கடை தெருவுக்கு நாள் இருக்குது அங்கே திங்கிறவங்களாம் அவங்க சொந்தக்காரன் நடத்தமா எதோ அவங்க கூப்பிட்டுருப்பார் அந்த தொகுதியை சேர்ந்தவர்கள் கூப்பிட்டுருப்பார் போயிருப்பார் இதில் என்ன இருக்குது அரசியல் வாழ்க்கையிலையும் சரி சினிமா வாழ்க்கைலையும் சரி பொது வாழ்க்கையில் ஈடுபட்டது இப்போ எனக்கு முன்னப்பின தெரியாதவங்க யார் யாரோ எனக்கு வாங்கி கொடுக்குறாங்க அவங்க என்னோடய ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க அதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் அவங்கள உறவுக்காரர்களும் ஆகிடுமா இது நீங்கள் அந்த அந்த இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியாது எங்கள் காலத்தில் நடைபாதை ஜோசிக்கிறேன்னு இருப்பாங்க அவங்க வந்து ஒரு ஒரு துணியை முன்னாடி பிரிச்சிட்டு அந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்க சோடி எல்லாம் வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க பின்னாடி ஃபோட்டோஸ் விட்ருப்போம் வச்சிருப்பாங்க செவத்தில் மாட்டியிருப்பாங்க காம்பவுண்ட் செவரி ஏதோ ஒரு காம்பவுண்ட் செவத்தில் உட்காந்துருப்பாங்க அதில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய அடிச்சது அமெரிக்க ஜனாதிபதியிலேருந்து எல்லாத்தோடும் அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி ஃபோட்டோஸ் இருக்கும் அதெல்லாம் அவங்க பார்த்தாங்க நடத்தமா இதெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த காலத்தில் அந்த ஃபோட்டோவெல்லாம் வச்சுக்கிட்டு பேச முடியாதுங்க இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு ஐயோ இங்கே கண்ணா பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை லயன் கிங்குங்கிற படம் எடுத்துருக்காங்க வால்டிஷ்னி இப்போ முஃபாஸாங்கிற பேரில் த்ரீடியில் வர வந்திருக்குது அவங்க காட்டையும் பார்த்ததில்ல ஆப்பிரிக்காவையும் பார்த்ததில்ல சிங்கத்தையும் பார்த்ததில்ல ஒரு கம்ப்யூட்டரில் உட்காந்துட்டு சிங்கத்தை உருவாக்கி மிருகங்களை உருவாக்கி படம் எடுத்து விட்ருக்காங்க அதனால இதெல்லாம் வந்து இந்த காலத்தில் வந்து ஃபோட்டோ வச்சு காட்டுறதை வச்சுக்கிட்டு இதை வச்சுக்கிட்டு வந்து தச திருப்ப பார்க்குறாங்க கவர்னரை காப்பாற்ற பார்க்கறாங்க அந்த ஃபோட்டோ காட்டுறது மூலமாக கவர்னரை காப்பாற்ற பார்க்குறாங்க இன்னைக்கு வரலும் கவர்னரோ துணைவேந்தரோ அந்த விஷயத்தில் பதில் சொல்லலை அது கேம்பா அதை யாராவது கேட்குறாங்களோ இந்த ஆளுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க கவர்னரை காப்பாற்றுறதுக்கு இவ்வளோ முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க கவர்னர் தானே பதில் சொல்லணும் அதை விட்டுட்டு மா வீட்டில் போய் சாப்பிட்டாரு கவர்னர் தானே அப்பாயிண்ட் பண்ண இருந்த ஆள் துணைவேந்தர் போட்டதை தவிர்தான் துணைவேந்தர் தானே பதில் சொல்லணும் அதில் தான் திசை திருப்பறதுக்காக முயற்சி எடுக்கிறாங்க வேறு ஒன்று இல்லை தோல்வி அடைஞ்சிட்டாங்க மா சுப்பிரமணியம் சாப்பிட்டதுனாலே மா அவ அவர் அவர் தான் அந்த ஆளுன்னு சொல்கிறது என்ன என்ன ஆதாரம் இருக்குது நான் சொல்கிறேன் நீ இந்த ஃபோட்டோ வெளியிட்ட அந்த ஆளு தான் அந்த சார் அல்லாட்டி அவனுக்கு அந்த ஃபோட்டோ எப்படி கிடச்சிது மாசுப்பிரமணியம் அந்த ஆளோட இருக்கிற ஃபோட்டோ தெரிகிற அளவுக்கு அந்த ஞானசேகரனோட இந்த ஆள் க்ளோஸாக இருந்திருக்கு அதனால் தான் அந்த ஃபோட்டோ கிடைச்சிருக்கிறாரு அதனால் அந்த ஆள் பிடிக்க பிடிச்சிங்கன்னு அந்த ஃபோட்டோ அவனுக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேட்டீங்கன்னா அந்த சார் யாருக்குன்னு தெரிஞ்சு போலீஸுக்கு நான் சொன்னது அது தான் இந்த ஃபோட்டோ வெளியிட்ட நபர் வந்து அந்த ஞானசேகரோட க்ளோஸ் ஆகிருந்ததுனால தான் இந்த மாதிரி ஃபோட்டோ அவருக்கு கிடச்சிருக்குது அதனால் அந்த ஆளை பிடிச்சிக்கன்னா அந்த சாரியாளர்கள் தெரியும் அவரை பிடிக்கும் இதெல்லாம் நான் சொல்லி தெரிய வேண்டியதாலும் போலீஸ்காரர்கள் அதை காவல்துறையை கவனிக்க வேண்டியிருந்துச்சு சார் ஞானசேகரன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரை பிடிச்சி விசாரிக்கிறப்ப தான் தெரியுது அவர் பல குற்ற பின்னணியில் தான் அப்படி ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்து மா சுப்பிரமணியம் வந்து பிரியாணி சாப்பிட போனது வந்து சமூக நெட்டீசன்களால் ரொம்ப கேள்வியாக கேட்கப்படுது சார் அதைத்தாங்க சொல்கிறேன் அவர் ஒரு அமைச்சர் அந்த ஏரியாவில் இருக்கிறாரு வந்திருப்பார் எங்கள் வீட்டில் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க சாப்பிட்டு போயிருப்பாரு அதில் என்ன இருக்குது இந்த சாப்பாடை வச்சுக்கிட்டே முடியும்னாக்கா அந்த ஆள் வந்து துணை வந்திருக்குலாம் பிரியாணி கொடுத்த சொல்கிறாங்களே அது ஃபோட்டோ அந்த ஃபோட்டோலாம் வெளியிடுங்களேன் கவர்னருக்கு பிரியாணி கொடுத்த சொல்கிறாங்க தகவல் இருக்குது அதெல்லாம் கேளுங்களேன் அந்த சாரி யாருங்கிறது தெரியறது பெரிய விஷயமே இல்லைங்க அவனை நாள் உதவ அந்த சாரி யாருங்கிறது அவன் சொல்லிட்டு போறான் அது போலீஸ் கொண்டு வந்துடும் போகுது சும்மா இந்த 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 ஒரு நாலு நாளைக்கு இந்த மாதிரி ஒரு இதை விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னா சமூக ஊடகங்கள் தான் அதை பிடிச்சிருச்சு அச்சு ஊடகங்கள் இதை வெளியே கொண்டு வராமல் மறைக்க பார்த்தாங்க கவர்னர் இதை அதை நம்மெல்லாம் நம்ம இந்த மீடியா இது என்ன அது யூடியூப் மீடியா தான் கம்ப்ளீட்டா கவர்னர் தான் இதுக்கு தொடர்பு தான் இவங்க உள்ள போது யூடியூப் மொழியாவே அதை உடைக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அதெல்லாம் பண்ணிட்டு முன்ன பின்ன தெரியாத ஒருத்தன் வந்து உள்ள போயிட முடியாது யூனிவர்சிட்டிக்குள்ளார ஒரு ஒரு பள்ளிக்கூடத்து இதுக்குள்ள கூட வந்து ஒரு ஆரம்ப பாடசாலையில் கூட ஒரு அந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியருடைய உத்தரவு இல்லாமல் போலிச்சாலும் யாரும் நுழைய முடியாது ஒரு வீட்டில் திருடு நடந்தா கூட இந்த வீட்டில் இருக்கவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு கம்ப்ளைண்ட் இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கவங்க சொல்லணும் இல்லாட்டி போன போலீஸ் அங்கே போக முடியாது இதுதான் சட்டம் இதெல்லாம் நமக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இந்த சங்கி கூட்டம் வந்து இது மாதிரி இது பண்ணி இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா கவர்னரை காப்பாற்ற முயற்சிக்கிறதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அந்த ஞானசேகரனுக்கு பாஜகவனுடைய பின்னணி நிறையா இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு அதையும் பார்த்தேன் சார் இந்த ஞானசேகரன் வந்து தொடர்ச்சியாக கூட்டி இருக்கிற வீட்லேயே போய் கொள்ளையடிச்சிருக்கான் அதுவும் தன்னோட ஜீப் எடுத்துட்டு போய் கொள்ளையடிச்சிருக்கான் அது என்ன ஒரு ஃபேஷனா சார் என்ன ஜீப் வச்சிருக்கோம் நம்மளை கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு ஒரு தெரியாது சார் திருடர்களுக்கு ஆயிரம் வழி உண்டு நான் அந்த மாதிரி ஒரு கொள்ளைக்காரனாக இருந்து பழகி இதெல்லாம் தெரியும் இதெல்லாம் நான் சொல்லி எனக்கு எப்படி தெரியும் நான் ஏதோ ஒரு டாக்டர் நான் ஒன்றும் போலீஸ்காரன் இல்லை இதெல்லாம் காவல்துறை தான் விசாரிக்கணும் இந்த கேள்விக்குலாம் நான் எப்படி பதில் சொல்ல முடியும் அவன் எப்படி திருநாள் எது போய் எப்படி இது பண்ணாங்கிறதும் எனக்கு எப்படி தெரியும் பல்கலைக்கழகத்தில் நடந்ததுனால தான் நான் ஒரு பதிவாளராக இருந்துக்கிற முறையில் இதில் வந்து முதல் முதலாக முதல் முதல்ல பதில் சொல்ல பொறுப்பேற்று பதில் சொல்ல வேண்டியது துணைவேந்தரும் பதிவாளரும் தான் அண்ணா துணை துணைவேந்தரும் பதிவாளரும் தான் முதல் பதில் பதில் பொறுப்பாளர்கள் அவங்க ரெண்டு பேர் தான் அவங்க தான் பதில் சொல்ல வேண்டிய மற்ற யாரும் கிடையாது மற்ற அவங்க இல்லைன்னா தான் மற்றவங்களை இது பண்ணோம் அவங்க இல்லைன்னு சொல்லவே முடியாது அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளார இருக்கிற கல்லூரியில் எப்படி ஒரு அண்ணியன் உள்ளே பூந்து இவ்வளோ தூரத்துக்கு போயிருக்கிறாங்கிறதுக்கு வந்து அவங்க தான் பொறுப்பெடுக்கணும் அவ்வளோ தூரத்துக்கு அந்த இடம் கேவலமாக இருந்துருக்குது பாதுகாப்பு இல்லாமல் இருந்துருக்குது இதே ஐஐடியிலேயும் நடந்ததுங்க இன்றைக்கு ஒரு அதுக்கான விசாரணை நடக்கவே வரவே இல்லை வெளி வரல ஒரு ஒரு பெண் வந்து தற்கொலைப்பட்டு இறந்து போயிட்டார் பா பட்டியல் எழுத்து பெண் இன்றைக்கு ஒரு பட்டியல் எழுத்து ப பசங்களுக்கு வந்து பிரச்சனையெல்லாம் நடக்குதுன்னு அவங்க தெருவோரத்தில் வந்து ரோட்லேயே வந்து போராட்டம் நடத்துகிறாங்க இன்றைக்கு ஒருளும் அதுக்கான எந்த விசாரணை நடக்கல எதுவுமே நடவடிக்கை எடுக்கப்படலை ஆனால் இதெல்லாம் கேட்க இதெல்லாம் பார்க்கணும் இன்னொன்று இன்னைக்கு ஒரு இது பார்த்தேன் உத்தரப்பிரதேசத்தில் நடந்துருந்தாக்கா உடனே துப்பாக்கியில் பார்க்கலாம் ஒரு ஆள் உண்றான் ஜத்தியில் திருநீரெலாம் வச்சுக்கிட்டு உத்தரப்பிரதேசத்தில் என்ன நடந்து உத்தரப்பிரதேசம் இங்கே சந்திரமன்றத்தில் இருக்கிற மாதிரி அங்கே என்ன நடந்தது உலகத்துக்கே தெரிஞ்சு வச்சுக்கிது உத்தரப்பிரதேசத்தில் போனாக்கா கற்போட திரும்பி வர முடியாதுங்கிற அளவுக்கு அந்த உத்தர உத்தரப்பிரதேசத்துடைய பேருக்கு இருக்குது இதாக ஆளுங்கட்சி சேர்ந்த எம்எல்ஏ எம்எல்ஏ வந்து கற்பழிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து நீ விசாரணை நடத்த கூட அந்த போன அந்த குற்றவாளியை கைது செய்யக்கூடாதுன்னு ஊர்வலம் போன ஊர் இருக்கு ஆளுங்கட்சி பாஜக எம்எல்ஏ குற்றவாளிக்கு ஆதரவாக ஊர்வலம் போனது மோடியே வந்து அந்த மாதிரி பாலியல் குற்றத்தில் மாட்டினவருக்கு ஆதரவாக பேசினார்னு ராகுல் காந்தி பார்லிமெண்ட்லேயே குற்றஞ்சாட்டி இருக்காரு இதெல்லாம் இருக்கு இதெல்லாம் நடந்தது ஆகி என்னன்னாக்கா இதெல்லாம் வட வடநாட்டில் விந்தியமிலைக்கு அந்த பக்கம் பெருசாக நடந்துக்கிட்டு இப்போ தமிழ்நாட்டு கூட கொண்டு வரத்துக்கு பார்க்குறாங்க வேற ம் அது அவருடைய முயற்சி பெட்ரோல் வழி கொண்டு வச்சுனாங்க ஒன்றும் பெ பெருசாக போகலை அப்புறம் வந்து கடுக்கால் தண்ணியில் வந்து படகெல்லாம் ஓட்டி பார்த்தாங்க ஒன்றும் வேலைக்கு ஆகலை அப்புறம் வந்து முழு ஃபில் எடுத்து விட்டு பார்த்தாங்க அது பேக் ஃபயர் ஆகிடுச்சு கடைசியில் பார்த்தாங்க இதுக்கு வந்துருக்குறாங்க இது மாதிரி செய்திகளை போ இந்த மாதிரி சந்தரம் இதை பயன்படுத்தி இது பண்ணலான்னு பார்க்குறாங்க பார்க்கட்டும் ட்ரை பண்ண நேர்மையான வழியில் வரலாமே அரசாங்க செயல்பாடுகளில் பல குறைபாடுகள் இருக்குது அதையெல்லாம் சொல்லி வரலாமே என்னத்துக்கு இந்த மாதிரி தே மூணாம் தர விஷயத்தில் இறங்குறீங்க அவங்க ஒரு நேர்மையான விஷயத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க பார்த்தீங்களா பெண்களை பாதிக்கப்படுறது ஃபில்ம் எடுக்கிறது இது பெட்ரோல் வெடி கொண்டு வச்சு இந்த மாதிரி வன்முறையும் பால் பால பாலியல் குற்ற குற்றங்களுக்கு அடிப்படையில் தான் அவங்க இந்த அரசியலே பண்ணுறாங்க ஒரு கொள்கை அடிப்படையில் அவங்க அரசியலே பண்ணுறதில்லை அந்த சங்க கூட்டமே பண்ணுறதில்லை இது தான் நீங்கள் இது இந்த நாட்டை பிடிச்சிருக்கிற பெரிய பீடை சார் அவன் கொள்ளையடிக்க போகிற இடத்துல வந்து அங்கே இருக்கிற பெண்களை மிரட்டி பாலியல் சீக்கிரம் அதெல்லாம் வந்து நான் வந்து போலீஸ்காரர் என்கிட்ட அதுக்கெல்லாம் பதில் கேட்காது தெரியாது சரி சார் சார் அவர் மீது வந்து பள்ளிக்கரணை அமஞ்சக்கரை மயிலாப்பூன் உள்ளிட்ட பல இடங்கள்ல வந்து வழக்கு பதிவு வந்து நிலுவில இருக்கு சார் இப்போ இந்த அன்ன பல்கலைத்துல இந்த கேஸ வச்சு தான் அந்த இதுக்கெல்லாம் சம்மந்தம் இருக்கான் அப்படின்னே கண்டுபிடிச்சிருக்காங்க சார் போலீஸ்க்கே துப்பு கிடைச்சிருக்கு பல பல வருஷமாக அவன் இந்த ஆள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க திமுக ஆட்சிக்கு வந்து ரெண்டு தான் ஆகுது இந்த கேசெல்லாம் அதுக்கு முன்னாடி இது பதிவாகிருக்குது ஆக அந்த காலத்துலேருந்தே அது அவன் தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது தெரியுது இல்லாட்டி போனால் அவன் அவ்வளோ தைரியமாக உள்ளே வந்திருக்க முடியாதுங்க ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து மொதல் மொதல் நாள் வரல அவன் வந்து வந்து இருக்கான் அவன் ரெண்டாவது இன்னொன்று சொல்கிறாங்க அவருடைய மனைவி வந்து அங்கே வேலை பார்க்குறதா சொல்கிறாங்க எடுத்த உடனே இந்த சங்கி என்ன ஞான ஞானசேகரன் வந்து திமுகவை சேர்ந்தவர்னாங்க அவர் உடனே சொன்னார் அந்த ஞானசேகரன் என்ன இருந்தால் நான் இல்லையாது அப்படின்னார் அப்புறம் அது போயிடுச்சு அதை விட்டுட்டாங்க இப்போ வேறு வழி இல்லை அவங்க கட்டிக்காரன் முழுங்க எட்டு நாள்ல ஜீவா அது கெட்டிக்காரன் கட்டிக்காரன் முழுங்க எட்டு நாளில் சங்கி புழுக எட்டு நிமிஷம் கூட தாங்க அது அவ்வளோ தான் இவங்க அடிபட்டு வாங்க இதை வச்சுட்டு அரசியல் ஆக்காதிகள்னு சொல்லிட்டு இதுலேயே சட்டம் இதை நீதிமன்றத்துலேயும் சொல்லிட்டாங்க மறுபடியும் உரிமைய அதை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டுக்கிட்ட என்ன அர்த்தம் சட்டம் அதை அரசியல் ஆக்குனாக்கா நீதிமன்றத்தை தவமிச்சதுக்கு தான் போகும் அவ்வளோ தான் போகும் நீதிமன்றமா அந்த வழக்கை எடுத்துக்கிச்சு அதுக்கப்புறம் என்னதுக்கு இவங்க வந்து போராட்டம் கீராட்டம் நடத்திட்டு இருக்காங்க நீதிமன்றத்தை எடுத்து தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க நடத்தும் நீதிமன்றத்தில் நம்பிக்கை இல்லைன்னு நடத்துகிறாங்க நடத்தும் சார் ஞானசேரன் தொடர்ச்சியாக தனிமையில் இருக்கிற ஜோடிய மிரட்டி பாலியல் வன்கொடுமை செஞ்சதா குற்றச்சாட்டு நிறைய இருக்கு சார் இருக்கு ஒரே கேள்வி தான் திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இல்ல சார் இப்போ அவர் வெளியே வந்துட்டாலும் மறுபடியும் இதை தான் தொடர்வார் அப்ப அவர் வெளியே விடக்கூடாது அது அதெல்லாம் வந்து நீதிமன்றம் தான் பாத்துக்கணும் இதை சட்டத்துக்கு வந்து நாம் வந்து அட்வைஸ் கொடுக்கணும் சட்டம் கண்ணை மூடி அது இப்போதானே சொல்றீங்க எத்தனையோ குற்றவாளிகள் மாட்டிக்கிட்டவன் இப்போ வெளியில் வந்திருக்கான் இத்தனை வருஷமும் அந்த குற்றத்தை பண்ணிட்டு அவன் வெளியே தான் இருந்திருக்கான் சட்டத்து கண்ணுக்குள்ளேயே அவன் பண்ணலையே யாரும் அவனுக்கு பெண்ணு இல்லை பிரிச்சா இருக்கிறாங்க அதுதான் அந்த சாரா இருக்கும் அந்த சார் யாருன்னு தெரியும் ஏன்னா இந்த குற்றம் வந்து பல வருஷமா அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் திமுக ஆட்சிக்கு வந்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது அவங்க அவன் நாலஞ்சு வருஷமாக அதை பண்ணிகிட்டு இருக்கான் அப்போ யாருடைய பின்னணியில அவன் எங்ககிட்ட இருந்துருக்கிறான் ஆக அந்த சார் யாருங்கிறத கண்டுபிடிக்கணுங்கிறது அவங்க அந்த நியாயமான கேள்வி அந்த சார் யாருங்கிறத நம்ம பார்க்கணும் கண்டிப்பாக சார் அது அது கொரியாக இருக்கும் ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்து மூணு வருஷத்துக்குள்ளார தான் இருக்குது அவன் நாலஞ்சு வருஷமா அந்த குற்றத்தை பண்ணிட்டுருக்கான் ஆமாம் அதுக்கு முன்னாடி இருந்து வந்து பழனிச்சாமி ஆட்சியில் எல்லாம் பண்ணியிருக்கான்னு தெரியுது பழனிச்சாமி ஆட்சியில் வந்து பாஜக கூட்டணியோடு தான் அவங்க ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்தார் அதில் இருந்து ஆரம்பித்து போகணும் போனால் தான் தெரியும் இதை அரசியல் ஆக்காதீங்கன்னு க இது நீதிமன்றம் சொல்லிச்சு அதனால் நான் அரசியல் பற்றி பேச விரும்பல இதை பற்றி அவங்க போலீஸ் விசாரிப்பாங்க நீதிமன்றமே எடுத்துக்கிச்சு பல உண்மைகள் வெளியே வரும் அதுக்குள்ளார இந்த விளம்பரத்தை தேட பார்க்குறாங்க அதுக்குள்ளார ஏதாவது அச்சுக்கப்படுத்த முடியுமான்னு பார்த்துக்கிட்டீங்க நீதிமன்றம் கூடி சிக்கரம் கொண்டு வரும் ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா நீதிமன்றத்துக்கிட்ட இந்த சிபிஐ கிட்ட சிக்கிட்ட மாதிரி பயிடாதீங்க அவ்வளோதான் தான் ஏன்னா அதுக்கப்புறம் வந்து சாத்தாங்குளம் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு அதோடு சேர்ந்து இது போயிடும் அப்படியே போய்டும் கொடநாடு வழக்கு இது மாதிரி இதுவும் சேர்த்து போய்டு சிபிஐ கிட்ட மாத்திரம் போகாம பார்த்துக்கிட்டு இது பா நீதிமன்றமே இந்த இது விரைந்து விசாரணையை கொண்டு வரணுங்கிறது தீர்ப்பு வழங்குணுங்கிறது இந்த பொதுமக்களுடைய வேண்டுகோள் இதை இதே மாதிரி இருக்குதுங்க சுவாத்தி கொலை வழக்கு கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் பட்ட வெட்டி கொண்டாங்க அந்த கொலை யாரே ஒருத்தனை கணக்காட்டி கேச்சா இது பண்ணிட்டாங்க என்ன ஆச்சுன்னே தெரியல அதே மாதிரி சேலம் ஆடிட்டர் ரமேஷ் இன்றைக்கி உள்ள அது யார் என்ன ஒன்றுமே தெரியல இது மாதிரி பல வழக்குகள்லாம் பழனிசாமி ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்கு எதுக்குமே பதில் கிடையாது சுவாதி கொலை வழக்கு வந்து உடனடியாக அது பண்ணி அதை பற்றி விசாரிக்க வேணாம்னு விட்டாங்க அது அது அப்போ அந்த சமயத்தில் ஒரு நாகேஸ்வர என் ஜாதியை சேர்ந்த ஒரு பெண் அப்படின்லாம் அப்போ கண்டாங்க அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரில யாரும் அதை பற்றி கேட்கவே இல்லை ஏன் கேட்கல அதை பத்தி பல வேறு வகையான கதைகள் இருக்குது சுவாத்தி கொலை வழக்கை பத்தி பல கதைகள் இருக்குது ஆடிட்டர் ரமேஷ் கொலை கொலை கொலையில் பல கதைகள் இருக்கிறதா சொல்றாங்க இன்னைக்கு வந்து அதை வந்து இந்த வழக்கை யாரும் விசாரித்து தீர்வு கொண்டு வருது ஒயரை கடிச்சு கடிச்சு அவன் தற்கொலைப்பட்டான் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு ஒரு புது விளக்கா அன்னைக்கு பழனிசாமி ஆட்சியில் கொடுத்தாங்க இதெல்லாம் வந்து விசாரிக்கணும் இதெல்லாம் இதெல்லாம் என்ன சொல்கிறோன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கிறத குறைக்கத்தான் பார்க்க முடியும் ஒரு கல்லூரி வளாகத்தில் நடக்கிறதுங்கிறத வந்து கட்டுப்படுத்த முடியும் ரோட்டில் நடக்கிறதெல்லாம் நம்ம தடுக்க முடியாது ஊரில் நடக்கிறதெல்லாம் நம்ம தடுக்க முடியாது ஒரு கல்லூரிக்குள்ளார நடக்கிறது நிச்சயமாக தடுக்க முடியும் இந்த ப துணைவேந்தர் ஒரு க ஒழுங்காடு முறையில் க செக்யூரிட்டிலாம் வச்சுருந்தாக்க அது நடக்கிறத நிறுத்த முடியும் சார் ஞானசேரன் வந்து ரெண்டு ஃபோன் யூஸ் பண்ணியிருக்கேன் சார் இப்போ அவங்க வந்து சைபர் ஆய்வகத்தில் கொடுத்து அவனோட செல்ஃபோனை வந்து ரெக்கவரி பண்ணிகிட்டு இருக்காங்க அதில் பல ஆபாச விடியங்களும் ரெக்கவரி ஆகிட்டுருக்கு அந்த வீடியோவில் இருக்கிறவங்களுக்கு இது மூலியமாக அந்த ப்ராப்ளம் வருமா சார் யாருக்கு தெரியும் அதெல்லாம் கேஸ் போயிட்டு இருக்குதுங்க இதெல்லாம் இந்த டீட்டெயிலெல்லாம் நம்ம பேசுகிறோம் நம்ம ரெண்டு பேர்த்து உள்ளே திருவிடுவாங்க அவ்வளோதான்னு சொல்லுவோம் ம் சார் யார் அந்த சார் இந்த கேள்வி வந்து பரபரப்பாக எல்லாேருமே கேட்டுகிட்டு தான் முதலார்தே பதில் சொல்லிட்டாங்க அந்த சார் யாருங்கிறது தெரியறது பெரிய விஷயமுள்ள இப்போ பல்கலைக்கழக துணை வேந்தரில் பிடிச்ச இது பண்ணால் போலீஸ் ஓதிக்கிற ஓதியில் அவர் சொல்லிவிட்டு போகிறோம் அவ்வளோதான் அதான் சார் விசாரணையில் அது வெளியில் வந்துடும் வெளியில் வந்தால் தெரிஞ்சிட போகுது நீதிமன்றம் இதில் வந்து காவல்துறை மாத்திரம் இல்லை போ நீதிமன்றமே அந்த கேஸை எடுத்துகிட்டு இருக்கிறதுனால அரசா தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய செல்வாக்குனால் அந்த பதில் சொன்னாங்கிற கதையெல்லாம் வராது ஏன்னா நீதிமன்ற நீதிபதிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க நேர்மையான முறையில் அது நடக்குங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது அதனால் அது அவங்க கொண்டு வெளியே கொண்டுருவாங்க இந்த சார் யாருங்கன்னு தெரியும் அதுக்குள்ளே இவங்க விட்றாங்க தனக்கு ஆளுங்கட்சியை சேர்ந்த யார் யார் பேரையோ சேர்த்து விட்டு உங்கள் பேரையும் என் பேரும் வந்தால் கூட ஆச்சரியப்பட முடியாது சார் இல்ல சார் அவர் கட்சிக்கு செலவு பண்ணியிருக்காரு அதெல்லாம் நம்ம பேச முடியாது அதெல்லாம் கோர்ட்டு விசாரிப்பாங்க அவங்க சொல்லுவாங்க கோர்ட்டு விசாரிச்சு சொல்லுவாங்க அந்த யான் சேகர விஷயத்தை வந்து நீதிமன்றமே வழக்கு எடுத்துருச்சு அது நீதிபதி நீதிபதி சொல்லியிருக்காரு நாங்க தான் வழக்கு எடுத்துட்டோம் அதுக்கப்புறம் என்னத்துக்கு போராட்டம் பண்றீங்கன்னு கேட்கிறாரு அதுக்கப்புறம் என்னத்துக்கு அதை வியா வியாக்கியானம் பண்றது நம்ம அது நீதிமன்ற அவமதிப்புக்கு போய் உங்களுக்கு சொல்றேன் எனக்கு சொல்றேன் ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போறதுக்கு நான் ஜெயிலுக்கு போறதுக்கு தயாராக அவ்வளவுதான்